P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்லாசியுடன் நமது சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவர இருக்கும் படைத்தலைவன் திரைப்படத்தோட சுவாரஸ்யமான விஷயத்தை யு அன்பு அவர்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் நம்ம பார்க்க போறோம். படைத்தலைவன் என்ற ஒரு திரைப்படத்தோட கதாநாயகனை நாங்கள் தேர்ந்தெடுக்கணும். அந்த கதாநாயகனை தேர்ந்தெடுக்கும் போது ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்னு கிடையாது. அது மாதிரி புதுசாக அறிமுகமானவராக இருக்கணும், எந்த ஒரு ஆக்ஷனும் பண்ணியிருக்கப்படாது. அப்படி நாங்கள் கதாநாயகனை தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் இவர் சண்முக பாண்டியன் அவர்களை கால் பண்ணிட்டு பிரேமலதா மேடம் கேப்டனையும் சந்தித்தோம். சந்தித்து இந்த கதையை ஃபுல்லாக சொல்லிட்டோம். இந்த கதையை ஃபுல்லாக சொன்ன உடனே காடுகளில் வச்சு எடுக்க போகிறோம் அப்படின்னு கதைகளை சொன்ன உடனே அவர் இந்த கதை வந்து நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டோடனே நிச்சயம் உங்களுக்கு செட் ஆகும், டெஃபினெட்லி இந்த படம் ஒரு ஆக்ஷன் படமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் சண்முக பாண்டியன் அவர்களுக்குன்னு சொல்லி யு அன்பு வந்து கேப்டன் வீட்டில் வந்து பேசியிருக்காரு. ஓகேன்னு சொல்லிட்டு கதையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கதையோட படத்தோட ஷூட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா, ஒரிசா மற்றும் பல இடங்களில் ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் நிறைய காடுகளில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காடுகளில் ஃபுட்டு இருக்கும் இருக்காது, எந்த ஒரு விஷயம் இருக்குமோ இருக்காதோன்னு எதிர்பார்த்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் டெக்னீஷியன் எல்லோருமே ஒத்துழைப்பை கொடுத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த படத்தோட டைட்டிலில் பேர் என்ன வைக்கலாம் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி பிரேமலதா மேடத்தையும் கேப்டன்ட்டே கேட்கும்போது படைத்தலைவன் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த படத்தோட நம்ம பேர் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இது பண்ணோம். அதற்கடுத்து இது என்ன ஒரு விஷயம்னா, படைத்தலைவன் திரைப்படத்துல சண்டை காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. ஒரு அனிமல் கூட பழகும் போது அதுக்கான தன்மைகள் வந்து வேணும். ஆனால் எல்லா நடிகர்களுமே பொறுத்த வரைக்குமே அதை மாதிரி நடிச்சிட மாட்டாங்க. இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்ல நேரம் என்ற ஒரு படம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரபு ஒரு பையன் குமிக்கி குமிக்கி திரைப்படத்திற்கும் இந்த திரைப்படத்துக்கும் டெஃபினெட்லி எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது. குமிக்கியோட கதைகள் வேற, இந்த படத்தோட கதைகள் வேற. எல்லோரும் எதிர்பார்க்கிறது. அதனாலதான் இந்த படத்துல ஒரு மூணு பாடலு பெஸ்டா அமைஞ்சிருக்கு. இந்த மூணு பாடலுமே எதை வெளியிடணும்னு சொல்லும்போது தான் அந்த உன்முகத்தை பார்க்கல அந்த சிங்கிள் ட்ராக்ல வெளியிட்ட பாடல். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டனை நினைவுபடுத்தும் அளவுக்கு இந்த பாடல் வெளிவந்திருக்குன்னு சொல்லி சந்தோஷமா இருக்குது. இந்த படைத்தலைவன் திரைப்படத்துல சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த யானை கூட பழகுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாள் ஆச்சு. ஏன்னா ஒரு யானை கிட்ட போய் பழகணும், ஒரு ஹீரோ, அதுவும் எவ்வளோ பெரிய ஆக்ஷன் ஹீரோ கேப்டனோட பையங்கிறது எனக்கு ரொம்ப பயம். எப்படி இவர் யானை கூட பழக போறாரு, எப்படி நடிக்க போறாருன்னு ரொம்ப பயம் இருந்தது. எந்த ஒரு பயமும் இல்லாம தைரியமாக இது பண்ணாரு. அது மாதிரி அந்த யானைகளுக்கு கீழே ஒரு ஃபைட் சீன் வைக்கணும். அந்த ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா உடனே டூப்பு போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லிட்டாரு, நானே பண்றேன் அப்படின்னாரு சண்முக பாண்டியன். எனக்கும் பிரமிச்சு போய் இருந்தது. அந்த மூணு யானைகளை வச்சு அப்படியே அந்த மூணு நாலு யானைகளுக்கு நடுவில் ஒரு ஃபைட் பண்ணுவாரு. அதுல என்ன ஒரு விஷயம்னா அந்த யானைகளுக்கு கீழே உள்ள போய் வெளியே வந்துலாம் ஒரு ஃபைட் சீன் பார்த்துருப்பீங்க.
இருந்தாலும் அந்த ஃபைட் சீனும் மிக பிரமாதமாக பண்ணி கொடுத்தாரு. அவரை மாதிரி யாரும் இனிமே நடிச்சிருக்க முடியாது. ஏன்னா அந்த அனிமல் கூட எவ்வளோ பெரிய ஸ்டார்கள் எவ்வளோ பெரிய இருக்கலாம், ஆனால் படைத்தலைவன் திரைப்படத்துல சண்முக பாண்டியன் அவர்கள் எஃபெக்ட் போட்டதை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகரும் பண்ணியிருக்க மாட்டாரு. அந்த ஆக்ஷன் த்ரில்லிங் என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆக்ஷன் அதிகமாக உண்டு. அவரோட பிள்ளைகிட்ட இந்த ஆக்ஷன் இருக்கும்போது நான் ஒன்று பயங்கரமா இருந்தது. ஏன்னா ஒரு படத்துக்கு அடுத்து நிறைய கேப் இருந்தது. அந்த கேப்புக்கு அடுத்து இவர் இந்த படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். அந்த ஃபைட் சீனை பொறுத்த வரைக்குமே எப்படி எடுக்கணும்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நானே குதிக்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை எதுனாலும் ஓகே நானே பண்றேன்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்துக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்ல கரெக்டாக நமது சண்முக பாண்டியன் அவர்கள் தட்டவே மாட்டாரு, கரெக்டாக பண்ணி கொடுப்பாரு. ஒரு டயத்துல பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். மார்னிங் எர்லிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள நம்மலாம் ஷூட்டிங்லாம் எடுக்கணும் சண்முகம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் யாமினி சந்தர் மற்றும் டெக்னீஷியன் எல்லோருமே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நடு காட்டுக்குள்ள நம்மகிட்ட ஃபுட் ஐட்டம் கிடையாது, பிரெட்டு பிஸ்கட்டு என்ன இருக்கோ அதை மட்டும் தான் சாப்பிட்டு நம்ம இருக்கணும். அந்த டயத்துல ஷூட்டிங்கு காலையில வந்துடணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஓகேன்னு ரெடி ஆயிட்டாங்க. இவரை பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி மேக்கப் மேனு எந்த ஒரு வித்தும் இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கு கரெக்டாக அந்த ஸ்பாட்ல இருக்காரு. நாங்க கூட போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னே ரெடியாகி இருக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பிரமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த குணாதிசயங்கள் அந்த பண்புகள் எல்லாமே கேப்டன் கற்றுக் கொடுத்தது தான். ஏன்னா கேப்டனோட பிள்ளை அல்லவா. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சினிமா துறையில எப்படி ஒரு மார்க்கெட் இருந்ததோ அதுபோல இவருக்கும் இந்த படைத்தலைவன் திரைப்படம் நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கும். கதைகளம் இப்படி ஒரு கதைகளத்தை வந்து யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய ஸ்டார்கள் இருந்திருந்தாலும் கூட இந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட கதைக்கு பொறுத்த வரைக்குமே இவருக்கு கரெக்டாக அந்த சூட்டபிள் ஆகும். அதனாலதான் அந்த கதையை சூஸ் பண்ணி இவரையும் இந்த படத்துல நடிக்க வச்சிருக்கிறோம். கஸ்தூரி ராஜா கஸ்தூரி ராஜா அவர்களுக்கு நாங்கள் கால் பண்ணோம். கால் பண்ணிட்டு அவர்கிட்ட கேட்ட உடனே ஓகே வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்கு போனாரு. ஐயோ அன்பு வீட்டுக்கு போயிட்டு பேசியிருக்கிறார். யார் இந்த கதையோட ஹீரோங்கும் போது சண்முக பாண்டியன். இது நீ அங்கே போன்லேயே சொல்லியிருக்கலாமே. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நான் ஒரு கைமாறா கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு நான் பண்றதை பத்தி பெரிய விஷயம், அவர் எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு, அவர் பிள்ளைக்கு நான் பண்ணாமையான்னு சொல்லி அந்த படத்திலையும் அவரும் ஒப்புதல் கொண்டாரு. ஏன்னா அவர் எந்த படமும் நடிக்கல, அவர் வயசானவர், இவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்தும் இந்த திரைப்படத்துல அப்பாவா நல்லா பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துல என்ன ஒண்ணுன்னா ராகவ லாரன்ஸ் அவர்களும் வராரு. ஒரு பாடலா இருக்கட்டும் ஒரு பெஸ்டா இருக்கட்டும் மாதிரி சில சீன்களை அவரை கொண்டு வந்திருக்கிறோம். அவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த படத்துல உடனே நடிச்சு கொடுத்தாரு. அது ஒரு சந்தோஷம். இளையராஜா இசையில சண்முக பாண்டியன் மற்றும் யாமினி சந்தர், முனிஷ்காந்த் அந்த மாதிரி நிறைய பேர் ஒத்துழைப்பு நிறைய இருந்தது. இதுல என்ன டெக்னீஷியன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னா ஒரு ஒரு படத்துல ஒர்க் பண்ணவங்க. அது மாதிரி பேராண்மை இந்த மாதிரி பெரிய பெரிய காடுகளில் ஒர்க் பண்ண படங்களோட கேமராமேனு தான் மேத்யூ. மேத்யூவை பொறுத்த வரைக்குமே நம்ம சொல்லவே வேண்டாம், ஸ்டண்ட் மாஸ்டர். அவர் கேரளா மற்ற எல்லா படத்துக்குமே ஸ்டண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் தான் இந்த காடுகளில் இருக்க ஒவ்வொரு ஃபைட் சீனையும் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டும் சொல்லி கொடுத்தாரு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. சண்முக பாண்டியன் ஒரு ஒரு டேக் சொல்லிட்டோம்னா பேப்பர்ல இருக்குது இந்த சீனை நீங்கள் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை மறுக்கவே மாட்டார். அந்த பேப்பர்ல இருக்கிறது அப்படியே கட கடன்னு என்ன சொல்லணுமோ அந்த டேக்கு ஓகே பண்ணிடுவாரு.
அப்படி நல்ல ஒரு திறமை வாய்ந்த நடிகர் இவர். இவ்வளவு நாள் வெயிட் பண்ணியிருக்கப்படாது, இருந்தாலும் இவ்வளோ கேப்பு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த படைத்தலைவன் திரைப்படத்தை இப்போ டிசம்பர்ல நாங்கள் வெளியிடுவதாக இருக்கோம். ஏன்னா மழைலாம் வருது, எல்லாமே இதாகிக்கிட்டு இருக்குது. பொதுவாக இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் இந்த படைத்தலைவன் திரைப்படத்தை பார்த்துட்டாரு. ஏன்னா கேப்டன் பார்த்த பிறகு தான் அந்த படத்தை இது பண்ணுச்சு. இதுல ஏஐ தொழில்நுட்ப முறையில கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் சீன் ப பக்காவா இருக்கும், மற்ற இது பண்ண மாதிரி கிடையாது. அவர் பையனுக்கு நாம பண்ணாம யாரு பண்ணுவா? இந்த படைத்தலைவன் படத்துல பாடலும் பார்த்தீங்கன்னா யாமினி சந்தர் எல்லாருமே இவ்வளோ கஷ்டமா எவ்வளோ கூடிய சீக்கிரத்துல தான் முடிக்கணும்னு பார்த்தோம். ஆனால் காடுகளில் போயிட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ஒத்துழைப்பும் இல்லாமல் இது பண்ண முடியாது. சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் கரெக்டாக சொன்ன அந்த டயத்துக்கு கரெக்டாக வந்துடுவார். அப்படி ஒரு திறமை வாய்ந்தவர். ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் இருக்க மூணு பாடலில் ஒரு பாடல் வெளியிட்டுட்டோம். அடுத்த பாடல் என்று பார்க்கும்போது வெளியிடுவோம். இந்த படத்தோட ட்ரெய்லரு மற்றும் ஆடியோ லஞ்ச்லாம் இப்போ நடக்கும். இந்த டிசம்பருக்குள்ளே மழை வருதா என்னன்னு பார்த்துட்டு கரெக்டாக இருபத்தெட்டு அந்த மாதிரி அந்த தேதியில் நாங்கள் வெளியிடுறதாக தகவல் இருக்குது. ஏன்னா கன்ஃபார்மாக அந்த படத்தை மக்கள் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் ஒலித்து கொண்டு இருக்கிறது. கேப்டனை நினைவுபடுத்தும் அளவுக்கு அந்த படைத்தலைவன் பாடல் மிக பிரமாதமாக போய் கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியிலே. யு அன்பு அவர்கள் படைத்தலைவனின் சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தேஷம். படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சண்முக பாண்டியன் அவர்கள் அவரும் கஷ்டப்பட்டிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தோட இளையராஜா அவர்கள் சொன்னார்னா, அவர்கிட்ட கேட்ட உடனே எவ்வளோ ஒரு பழைய இது வரும்னு சொல்லும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் சண்முக பாண்டியன் நடிக்கிறாரு. கேப்டனா கேப்டன் வந்து நம்ம ஒரு குடும்பத்தில் ஒருத்தர், இது கேப்டன் பையன், கேப்டனுக்காண்டியே இந்த பாடெல்லாம் நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எல்லா பாடலும் எழுதி கொடுத்து மியூசிக்லாம் பண்ணி கொடுத்தாரு. மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை நாங்கள் கட்டாயம் வெளியிடுவோம். ஏன்னா ஒத்துழைப்பு எல்லாரோடும் எங்களோட நட்பு வட்டாரங்கள் தான். அதை மாதிரி நம்ம சண்முக பாண்டியன் அவர்களும் பார்த்தீங்கன்னா நல்லா கடுமையாக அந்த படத்தில் உழைச்சிருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்குமே எல்லாரும் சொல்லுவீங்க எவ்வளோ ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, அந்த கேப்டன் இருக்க ஆக்ஷனை அப்படியே கொண்டு வந்துருக்கிறாரு. அடுத்து நம்ம சினிமா துறையில் ஆக்ஷன் ஹீரோவாக பார்க்க போகிறது நம்ம இது சண்முக பாண்டியன் அவர்களை தான். அடிதடியாக இருந்தாலும் படைத்தலைவன் திரைப்படம் இந்த மாதம் திரைக்கு வரப்போகிறது. பட்டையை கலப்பு அளவுக்கு பட்டி தொட்டி எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், you அன்பு அவர்கள் டைரக்டர் சொன்னதை நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம்.